CSKக்கும் RCBக்கும் நேற்று நடந்த ipl மேட்ச்ல RCB ஜெயிச்சிருக்காங்க. நேற்று நடந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பேட் பண்ண RCB 196 run அடிக்க, அதுக்கு அடுத்து பேட் பண்ண CSK வெறும் 146 ரன் தான் அடிச்சாங்க. RCB பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ஃபில் சால்ட் வந்து அதிரடியாக ஆரம்பிச்சிக்க, அதுக்கு அடுத்து வந்த தேவ்தத் படிக்கல், ரஜத் பட்டிதார் எல்லாருமே அந்த அதிரடியை மெயின்டைன் பண்ணாங்க. விராட் kohli வந்து ரன் அடிக்க தடுமாறி 30 பால்ல 31 ரன் எடுத்து அவுட் ஆயிட்டாரு. ஆனால் எல்லாருமே வந்து ஃபாஸ்ட்டாக ஆடினதுனாலையும் CSKவோட பவுலிங் சுமாராக இருந்ததுனாலையும் பிச்சு வந்து ஸ்பின்னுக்கு அசிஸ்ட் பண்ணாதனாலையும் RCB வந்து 196 ரன் எடுத்தாங்க. அதுலேயும் முக்கியமாக கடைசி ஓவரில் டிம் டேவிட் 3 சிக்ஸ் அடிக்க 196 ரன் எடுத்தாங்க RCB. இந்த ரன்னை வந்து CSK எப்படி சேஸ் பண்ணுவாங்கன்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தப்ப பிச்சு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணலை. ரச்சின் ரவீந்திரா ஒரு பக்கம் 41 ரன் அடித்தாலும் ராகுல் திரிபாதி, ருத்துராஜ் கைக்வாத், தீபக் ஹூடா, சாம் கரன்னு சொல்லி யாருமே ஆடல. எல்லாருமே சிங்கிள் டிஜிட்ல அவுட் ஆயிட்டாங்க. சிவம் துபே வந்து ஒரு சிக்ஸ்ன்னு அடித்தாலும் யாருமே பெருசாக நின்று ஆடாதனாலையும் CSK மிடில் ஆர்டர் வந்து ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கிறதுனாலையும் அவங்களால சேஸ்க்கே போக முடியல. முக்கியமாக வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க மேட்சை சேஸ் பண்ணுற நோக்கத்திலேயே இல்லை. ஒரு 3 விக்கெட் விழுந்த உடனே நம்ம நெட் ரன் ரேட்டை பாதுகாத்தா போதும், நம்ம வந்து மேட்சை ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போயிட்டாங்க. இதில் ரொம்ப பிரச்சனை என்னன்னா, ஒரு ஸ்டேஜில் 40 பால்ல 100 ரன் எடுத்தா வின்னு அப்படின்னு இருந்தது. அப்போ விக்கெட் விழுந்தப்ப MS dhoni வராமல் ரவிச்சந்திரன் அஸ்வின் உள்ள வந்தார். அதுலேயே தெரிஞ்சிருச்சு CSKவோட பிளான் என்ன, என்ன டிசிஷன்ல இருக்காங்கன்னு. 9வதா பேட்டிங் ஆடுறதுக்கு dhoni டீம்ல இருந்தா டீம் வந்து எப்படி பேட்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும். dhoni வந்து எப்பவுமே வழக்கம் போல மேட்ச் வந்து ரெக்யர்ட் ரன் ரேட் 36க்கு போனதுக்கு அப்புறம் கடைசி ஓவரில் 2 சிக்ஸ் அடிப்பாரு. அதே தான் இந்த மேட்ச்லயும் பண்ணாரு. ஆனா கடைசி ஓவர்ல வந்து 2 சிக்ஸ் அடிக்கிறத ஒரு 3 ஓவருக்கு முன்னாடியே அடிக்க பார்த்திருந்தா டீம் வந்து ஜெயிக்க கூட வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனா MS dhoni ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு தெரியல. ஸ்டம்பிங் பண்றாரு, ஸ்டம்பிங் பண்றாருன்னு சொல்றாங்க. ஃபைன், விக்கெட் கீப்பர்னா ஸ்டம்பிங் பண்ணி தான் ஆகணும், அதுதான் அவரோட வேலை. ஆனா பேட்டிங்ல வந்து கொஞ்சம் மேல வந்து ஆடலாம். dhoniயால மேல வந்து ஆட முடியாது அப்படின்னு இல்லை. ஏன்னா அவர் இன்னுமே சிக்ஸ் அடிக்கிறாரு. அந்த 16 பாலுக்கு 30 ரன் அடிக்கிறத வந்து சிவம் டூபேக்கு முன்னாடியோ சிவம் டூபேக்கு பின்னாடியோ வந்து ஆடி இருந்தா டீமுக்கு யூஸ் ஆயிருக்கும். ஆனா ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கும் பின்னாடி தான் வந்து ஆடுவேன் அப்படின்னா அது என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு புரியல. ருத்துராஜ் கைக்வாத் வந்து போஸ்ட் மேட்ச்ல பரவாயில்ல, நாங்கள் 50 ரன் வித்தியாசத்துல தான் தோத்தோம், நிறைய ரன் வித்தியாசத்துல தோத்துருந்தா இன்னும் பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இந்த மாதிரி ஒரு CSKவை நம்ம பார்த்ததே கிடையாது. CSK அப்படின்னா வந்து மேட்சை வந்து ஜெயிக்க தான் பார்ப்பாங்க, இந்த மாதிரி வந்து காரணம் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா CSK இந்த மாதிரி காரணம் சொல்ல ஆரம்பிக்குது அப்படின்னா the greater CSK வந்து இப்போ வந்து எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு நம்மளே தெரிஞ்சுக்கணும்.
CSK மிடில் ஆர்டரில் சாம் கரன் வந்து எதுக்கு இருக்காருன்னு தெரியல. சாம் கரனை வந்து இங்கிலாந்து டீம்ல இருந்தே ட்ராப் பண்ணிட்டாங்க. அவருக்கு பவுலிங்கும் வர மாட்டேங்குது, பேட்டிங்கும் வர மாட்டேங்குது. அப்படி இருக்கிற ஒரு பிளேயரை டீம்ல வந்து எடுத்து இப்படி பண்றது ஏன் அப்படின்னு தெரியல. CSK வந்து அவருக்கு ஒரு 3 ஓவர் பவுலிங் தராங்க. அந்த 3 ஓவர் பவுலிங்கை தீபக் ஹூடாக்கு ஒரு ஓவரும், ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு ஒரு ஓவரும், ரச்சின் ரவீந்திராவுக்கு ஒரு ஓவரும் பிரித்து கொடுத்தாலே அந்த ஓவர் வந்து நம்ம மேட்ச் பண்ணிடலாம். ஆனால் சாம் கரனை உள்ள வச்சுட்டு நேத்தன் எலிஸ் மாதிரி ஒரு பவுலரை வந்து வெளியே உட்கார வைக்கிறாங்க. CSK பேட்டிங் டெப்த் வேணும், பேட்டிங் டெப்த் வேணும்னு இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் ஆட வைக்கிறாங்க. ஆனால் அந்த பேட்டிங் டெப்த்துக்காக ஆடுற பிளேயர்ஸோட குவாலிட்டி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். ரொம்ப மோசமாக தான் இருக்குது CSK. ஆனால் இந்த மாதிரி ஒரு பிளேயரை வச்சு, இந்த மாதிரி ஒரு மிடில் ஆர்டரை வச்சு CSK விளையாண்டா, ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, சாம் கரன் இவங்கெல்லாம் ஆடினா கண்டிப்பாக CSKவால் ஜெயிக்க முடியாது. அவங்களோட ஃபோர்ட்ரஸாக இருந்த ஹோம்லேயே வந்து இப்போ வந்து தோக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இருந்தால் இது வந்து கண்டிப்பாக சரி வராது. CSKவால் அடுத்த ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆக முடியாது. பார்ப்போம் CSK வந்து என்ன பண்ணுறாங்க, இருக்கிற பிரச்சனைலாம் தீர்ப்பாங்களா, dhoni வந்து மேலே வந்து ஆடுவாரா, மேலே வந்து ஆடலைன்னா வெறும் இம்பாக்ட் பிளேயராக cricket கீப்பிங் மட்டும் பண்ணிட்டு போவாரா, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.